இயங்குது. எங்க சாமி அழகா சொல்றாரு, நீங்கள் இங்க இருக்கக்கூடிய காற்றால் தான் உயிர் வாழ்கிறீர்கள் என்றால் இன்றைய எண்ணிக்கை நிலைமை வரையில் யாரும் இறந்திருக்க கூடாதுன்றார். ஏன்னா காற்று அதிகமா இருக்கு, மரங்கள் இருக்கு, தோப்பு துறவு எல்லாமே இருக்கு, இயற்கை காற்று நிறைய இருக்கு, யாரும் இறந்திருக்க கூடாது என்று சாமி சொல்றார். இல்லை, நான் உணவு இருக்கு, உணவை சாப்பிட்டுட்டே இருக்கேன்னா அப்பவும் யாரும் இறந்திருக்க கூடாதுன்றார். ஏன்னா உனக்கு காற்றும் இருக்கு, உணவும் இருக்கு, அப்புறம் ஏன் நீ இறந்து போற அப்படின்னு கேட்கிறார். அப்ப ஏதோ ஒண்ணு உன்னிட்ட குறைஞ்சுக்கிட்டே வருது, இருப்பு நிலை குறைஞ்சுக்கிட்டே வருது. அதுதான் அந்த தொப்புள் கொடி கட் பண்ணி இந்த குழந்தைக்கு வந்த தாய் சுவாசம் சொல்லக்கூடிய மூல சுவாசம். அதை தான் நாங்கள் மூலாதாரம் சொல்லுவோம். எங்க சாமி சொல்லி கொடுத்துருக்காரு. மூலாதாரம்னா எல்லாரும் இங்கே சொல்லுவாங்க பின்னாடி, ஆனா அது இல்லை மூலாதாரம். தாய் சுவாசம் இருக்கக்கூடிய இடம் சொல்லி சொல்லுவாங்க. அது எங்க சொல்றாங்க? அண்ணாக்கிற்கு மேலே சின்னதா ஒரு ஸ்பேஸ் இருக்கும், அண்ணாக்கிற்கு.